இது ஃபுல் ஹேண்டு எல்லாமே நியூ மாடல் தான். இது 250 வந்துடும்.
250, 199, 100 ரூபாய்.
இது 199. இதெல்லாம் 100 ரூபா தான், 99 தான். டிஃப்ரெண்ட் எல்லா மாடலும் இப்போ ட்ரெண்ட் என்ன இருக்கோ அது கொடுத்துட்டே இருக்கு சார்.
ஓகே, இது எப்படி கொடுக்குறீங்க? இதுவும் அதே ப்ரைஸ் தானே?
இதே 799, ரெண்டு ஷர்ட்டு ஒரு ஷர்ட்டு 399.
799. ஆ ஓகே.
ஃபுல்லாக எல்லாமே டிஷர்ட், எவ்வளோ டிஷர்ட் வந்துருக்கு பாருங்க. அது ஃபுல்லாகவே எல்லாமே டிஷர்ட் தான். Shirt double pocket denim shirt sir. இது ஹெவி குவாலிட்டி.
டெனிமு. ஆ ஓகே.
இது ரேட்டு 900 இருக்கும்.
ம்
நம்மக்கிட்ட இது வந்து 499 ஒன்லி.
499 தானா? டிஷர்ட் நல்லா இருக்கு,
எல்லாம் நியூ மாடல் இப்போ இருக்குது sir.
New model. Okay.
Full டச்சபிள் ஆகும்.
ஆ
இதோட டிஷர்ட் எல்லாம் 250 தான்.
செம்மையாக இருக்குது இதெல்லாம்.
அல்டிமேட்டா இருக்குது சார். எல்லாமே இது எவ்வளோ ஸ்டாக் இருக்கு பாரு. இதுல ஒவ்வொரு கலர் தான் காட்டுறேன்.
ஓகே,
எல்லாமே 7-8 கலர் வரும். டிஷர்ட் வந்து ML XL XXL கூட வந்துருக்கு சார்.
சூப்பராக இருக்குது இது, செம்மையாக இருக்கு.
ஃபுல் இதெல்லாம் நான் சொல்ற ரேட் வந்து ரெண்டு டிஷர்ட் 499 தான்.
499 தான். ஓகே.
இது நீங்க ஒன்று எடுத்தால் 350 இருக்கும்.
ம் ம்
இந்த ரேஞ்சு ஒன்று 350 300 இருக்கும்.
ஓகே ஓகே.
இந்த 250 ரேஞ்சுக்கெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க.
ஃபுல்லாக பெயிலா
ஃபுல்லாக பேல் தான். ஃபுல்லாக இதெல்லாம் இறக்கி ஃபர்ஸ்ட் அரேஞ்ச் பண்ணிட்டு சார்.
அரேஞ்ச் பண்ணிட்டீங்க.
ஃபுல்லாக அரேஞ்ச். ஏன்னா அந்த டைம் எல்லாத்துக்கும் கொட்ட முடியாதுல்ல.
ஓகே ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா எலாவூர். அங்க பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான மென்ஸ்வியர் ஷாப்புக்கு வந்திருக்கோம். ட்ரெண்டிங்கான மென்ஸ்வியர் ஷாப்பு, எலாவூர்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு மென்ஸ்வியருக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா KBM menswear. இந்த ஷாப்போட வீடியோ நம்ம நிறைய தடவை போட்டிருக்கோம். எலாவூர் பாத்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, கும்மிடிப்பூண்டி அடுத்தது தான் எலாவூர். ஸோ நீங்க சென்னையிலேருந்து வர மாதிரி இருந்தா நம்மளுக்கு லோக்கல் ட்ரெயின்ஸ் இருக்கு. சென்னை சென்ட்ரல்ல இருந்து ஒரு 1 hour journey இருக்கும். ரெட் ஹில்ஸ், பொன்னேரி இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நியர்பை லொகேஷன்ஸ். அதே மாதிரி இந்த சைடு பாத்தீங்கன்னா ஆந்திரா பாத்தீங்கன்னா இந்த சூலூர்பேட்டை அதெல்லாம் கொஞ்சம் நியர்பை லொகேஷன்ஸ் தான். ஸோ எலாவூர்ல பாத்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா சென்னை பிரைஸுக்கு வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா சென்னையோட பெஸ்ட் பிரைஸ் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்க நம்மளுக்கு ஆஃபர்ஸ் என்னென்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷர்ட்ல வந்து 5 ஷர்ட் வந்து 999. இது ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்மளுக்கு இங்க KBM மென்ஸ்வேர்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க அந்த 5 ஷர்ட் வந்து 1000 ருபீஸ் வச்சு நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா ப்ரோ வந்து ஒரு 1/4 கிலோ ஸ்வீட் வந்து நம்மளுக்கு காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. அதே மாதிரி 5 ட்ராக் வந்து 999, அதுவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 1/4 கிலோ ஸ்வீட் வந்து காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பிராண்டட் குவாலிட்டியில நம்மளுக்கு ஷர்ட்ஸ் வந்து இந்த தடவை நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காரு. ஸோ நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அதுலலாம் அந்த அளவுக்கு நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து லிமிட்டா தான் வச்சிருப்பாரு. இந்த தடவை வந்து தாறுமாறா இறக்கிருக்காரு கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஷர்ட்ல நிறைய வெரைட்டிஸ், ட்ரெண்டிங்கான வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. அந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 350, 399க்கெல்லாம் கொடுக்குறாரு. சூப்பரா இருக்கு குவாலிட்டி. அது நீங்க டச் அண்ட் ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு தான் குவாலிட்டி இருக்கும். அது மட்டும் இல்லாம ஃபேண்ட்ல பாத்தீங்கன்னா ஜாகர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஜஸ்ட் 450க்கு நல்ல ஹெவியான குவாலிட்டி கொடுக்குறாரு. ஜீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 499ல இருந்து பிரீமியம் குவாலிட்டி வரைக்கும் நம்மளுக்கு ஜீன்ஸ் டோன் அதெல்லாம் வச்சிருக்காரு. டிஷர்ட் வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ், ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 150, 200, 250 அந்த மாதிரி உங்களுக்கு மேக்ஸிமம் 300க்குள்ள தான் அந்த டிஷர்ட் ப்ரைஸஸ் இருக்கும். ஹுடிஸ் வந்து 4 வந்து 999 அந்த இதுலயும் வச்சிருக்காரு. அதே மாதிரி கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டிலையும் நம்மளுக்கு 350ல ஹுடிஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. அதே மாதிரி ஆன்லைன் டெலிவரி வந்து அவைலபிளா இருக்கு. இப்போ வீடியோல போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன ஆஃபர்ஸ் நம்மளுக்கு கொடுக்குறாங்க, என்னென்ன காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து இந்த பொங்கலுக்கு நம்ம மக்களுக்கு கொடுக்குறாங்க, எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ப்ரோ வணக்கம்.
ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
எப்படி ப்ரோ இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்க எப்படி?
ரொம்ப நாளாயிடுச்சு. நல்லா இருக்கேன் ப்ரோ. உங்க வீடியோ பண்ணி ரொம்ப நாள் ஆகுது.
நல்லா ரொம்ப நாள் ஆகுது. நம்மளும் பிஸியாக இருக்கோம், நீங்களும் பிஸியாக இருக்கீங்க.
ஆமா, நீங்க நடுவில் கூப்பிட்டீங்க.
கஸ்டமர் சர்வீஸ் நல்லா பண்ணிட்டு இருக்கோம், பக்காவாக போயிட்டு இருக்குண்ணா.
ஆமா ஆமா. ஓகே ஓகே,
சரி, ஆஃபரு இப்போ நம்ம இந்த வருஷம் 2023ல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு.
கண்டிப்பா.
மழைனால வந்து எல்லா இடமும் ரொம்ப எல்லாமே டோட்டலாக டேமேஜ் ஆயிருக்கு.
ஆமா ப்ரோ,
அதனால இந்த வாட்டி வீடியோ போட்டு மக்களுக்கு நல்லா சர்வீஸ் பண்ணணும்.
சர்வீஸு.
நல்ல குவாலிட்டி, கம்மியான பட்ஜெட்டு, யாருமே தர முடியாது.
ஆ ஓகே, சரி.
அதேமாதிரி ரேட்டு தான் கொடுக்க போகிறோம்.
Super bro.
Offer அதே போல் நல்ல ஆஃபரை செட் பண்ணி வச்சுருக்கோம்.
சரி ப்ரோ,
பெஸ்ட் ப்ரைஸு கொடுக்க போகிறோம்.
Super bro.
அதோட நம்ம வந்து ஷர்ட்டு இதுவெல்லாம் ஆஃபர் வந்து நம்ம காம்ப்ளிமெண்ட்டாக நம்மளால கொடுக்க முடிஞ்சது மக்களுக்கு போய் சேரணும்.
ம்,
அது முடிஞ்சது பண்ணுறோம், பெஸ்ட்டாக பண்ணுறலாம்னு நினச்சிட்டு இருக்கோம்.
உங்களால் முடிஞ்சது நீங்கள் பண்ணுறீங்க. ம், கண்டிப்பா
நல்லா சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
கண்டிப்பா ப்ரோ,
இது உங்களுக்காக தான் இந்த வீடியோவை போடுறது. கண்டிப்பாக எல்லாமே நியூ ஸ்டாக், ஓல்டு ஸ்டாக் எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா.
உங்க முன்னாடி தான் எல்லாமே கொட்டிட்டு எல்லாமே நியூ அப்டேட் தான்.
நியூ ஸ்டாக் தான்,
எல்லாமே ஃபுல் ஸ்டாக், எல்லாமே நியூ ஸ்டாக் தான் கொட்டி உங்க முன்னாடியே தான் காட்ட போகிறோம்.
ஃபுல் ஸ்டாக்கு.
நம்ம அப்பா தான் ரொட்டேட் போயிட்டே இருக்கும்.
சரி ப்ரோ, கண்டிப்பா
எல்லாமே ஷர்ட் அந்த அளவுக்கு ஒர்த்தஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா.
பெஸ்ட்டான பெஸ்ட்டு இதுதான் ஃபுல்லாக.
ஓகே ஓகே. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் கடை நேம் சொல்லிடுங்க ப்ரோ. உங்கள் கடை எங்கே இருக்குது எக்ஸாக்டாக சொல்லிடுங்க.
நம்மளுடைய கடை டைம் வந்து KBM mens wear.
Okay.
எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா எல்லா ஊரில்.
ம்
நம்ம லேண்ட்மார்க்குன்னா கும்மிடிப்பூண்டி அடுத்தது எல்லா ஊர்.
ம், ஏலாவூர்.
ட்ரெயினில் வர மாதிரி இருந்தால் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஸ்டேஷனே எல்லா ஊர் தான்.
ஆ ஓகே
நீங்கள் பஸ்ஸில் வரலாம். சென்னையிலேருந்து வந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸ்.
ஓகே. சென்னையிலேருந்து.
சென்ட்ரல்லேருந்து நீங்கள் கும்மிடிப்பூண்டி ட்ரெயின் வந்துட்டுனா அங்கேருந்து பக்கத்தில் எல்லா ஊர் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தான்.
ம்,
அதே போல் சூலூர்பேட்டிலேருந்து வரணும்னா ஒரு 2 ஸ்டேஷன் அவ்வளோதான் லேண்ட்மார்க்.
ஓகே ஓகே. ம், அவ்வளோதான். ஓகே,
ஹைவேல தான் இருக்குது சார். ஹைவேல தான் இருக்குது நம்ம ஷாப்பு.
ஹைவேல தான் இருக்குது. சரி
கரெக்டாக ஹைவேல தான். நீங்கள் எந்தமே ஃபுல்லாக ஹைவேல தான் இருக்குது நம்ம ஷாப்.
சரி சரி.
லேண்ட்மார்க் யார் கேட்டாலும் மெட்ரோ ஜூஸ் பார்க் பக்கத்தில் நம்ம ஷாப்பு.
மெட்ரோ ஜூஸ் பார்க்கு, அது பக்கத்தில் தான் நம்ம கடை.
மெட்ரோ பக்கத்தில் நம்ம கடை ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே ஓகே. இது முன்னாடி வந்து நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ,
ஸோ கஸ்டமர் சைட்லேருந்து எப்படி உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க?
நல்லா சப்போர்ட் கொடுத்தாங்க.
ஆ
அதே போல் கஸ்டமர் வாங்கினவங்க எங்களுக்கு ரிப்பீட் ரிப்பீட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப்பில் வந்துட்டு தான் இருப்பாங்க.
ஓகே
நம்ம ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க, ரிப்பீட் ரிப்பீட் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகே, Super super.
அவங்களுக்கு வாட்ஸ்அப்லாம் காட்டுறா ரிப்பீட் நம்மளுக்கு வாங்கிட்டு இருக்கோம். குவாலிட்டி நம்ம நல்லா பண்ணி கொடுக்குறோம் சார்.
ம் ம்,
குவாலிட்டி பக்காவாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. சரி.
அதே போல் இப்போ நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது ஒரு 12ஆம் தேதி ஸ்ட்ரைக் பண்ணுறான்னு நினைக்கிறாங்க டிரைவர்ஸ் எல்லாம்.
ஆ
அப்போ வந்து டிரான்ஸ்போர்ட் இது போவாங்க. நம்ம இன்னைக்கு வீடியோ போடுறது 2 நாள் நல்லா குயிக்காக கொஞ்சம் ஆர்டர் கொடுத்தா நான் டக்கு டக்குன்னு முடிச்சுடுவேன்.
ஓகே ஓகே, கண்டிப்பா.
உங்களுக்கு யாருக்கும் நான் ஃபோன் எடுக்காமல் இருக்க மாட்டேன்.
ம், சரி,
ரெஸ்பான்ஸ் நல்லா கொடுப்பேன். எல்லா ஃபோன் அட்டன் பண்ண உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் நல்லா எடுப்பேன். கொஞ்சம் சீக்கிரமா நீங்கள் வீடியோ கால் பண்ணுங்க, நான் கலெக்ஷன் காட்டிட்டே இருப்பேன்.
கண்டிப்பா. ம், சரி,
அதில் நம்ம நிறைய கலெக்ஷன் காட்ட உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன் ஷாட் எடுத்து அனுப்பிச்சு விடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சார் நம்ம பார்த்தலாம் ப்ரோ என்னென்ன இருக்கு.
நம்ம கலெக்ஷன் ஃபுல்லாக காட்டுறோம் சார்.
ஆ okay okay.
ஸோ ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பெயிலா
ஃபுல்லாக பேல் தான். ஃபுல்லாக இதெல்லாம் இறக்கி ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு சார்.
அரேஞ்ச் பண்ணிட்டீங்க.
ஃபுல்லாக அரேஞ்ச். ஏன்னா அந்த டைம் எல்லாத்துக்கும் கொட்ட முடியாதுல்ல.
Okay okay okay. So ஃபுல்லாக ஷர்ட் இது.
எல்லாம் எவ்வளோ அது இதெல்லாம் ஃபுல்லாகவே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சு இப்போ கொட்டுன்னு தான்.
ஓகே ஓகே.
ஃபுல்லாகவே ஷர்ட்டு இது எல்லாம் ஃபுல் ஸ்டாக், நியூ மாடல், எல்லா மாடலும் இறக்கி இருக்கேன்.
ம் ம்.
உங்களுக்கு இது கிடைக்காத மாடலே இருக்காது சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதெல்லாம் ஏகப்பட்ட மாடலு, குவாலிட்டி வைஸாக பக்காவாக இருக்கும்.
ம். சரி, இது என்ன இது ப்ரோ ஷர்ட்டு?
இது வந்து printed shirt, Lycra touchable, heavy quality.
ஆ, Lycra. ஆ, Okay
இதனோட ஆஃபர் வந்து எப்படின்னா, இது ஒரு ஷர்ட்டு 700 650 போட்டுருக்காங்க.
ஓகே.
ரெண்டு ஷர்ட்டு இது வந்து 799.
ரெண்டு ஷர்ட்டு.
ரெண்டு ஷர்ட்டு 799.
ஓகே, 799.
இது ப்ராஃபிட்டே இல்லை சார். இது வந்து ஹோல்சேல் ரேட் அப்படியே தான்.
ம்.
நீங்கள் ஒரு ஷர்ட் எடுத்தால் கூட 399.
399. எல்லாம் பிரிண்டடு லைக்ரா.
லைக்ரா மாடல். இது லாஸ்ட் நான் உங்களுக்கு டச் போல் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஓகே. ம். என்ன சைஸஸ் இருக்கும் ப்ரோ இது?
இல்லை ஏன்னா இல்லை, இது ML XL ஃபுல்லாக எவ்வளோ டச் புல் ஆகுது பேர்.
XL. Okay okay okay.
Heavy quality பேர்.
ம்.
இதுல ஏகப்பட்ட கலர், கலர் ஏகப்பட்ட கலர் அமைச்சிருக்கோம்.
ஓகே.
அதே போல ஷர்ட் இது பிரிண்டட், இதுவே இது வேற டிஃப்ரெண்ட்.
ம். ஆ.
எல்லா மாடலும் இப்போ ட்ரெண்ட் என்ன இருக்கோ அது கொடுத்துட்டே இருக்கு சார்.
ஓகே. இது எப்படி கொடுக்குறீங்க? இதுவும் அதே ப்ரைஸ் தானே?
இதே 799 ரெண்டு ஷர்ட்டு, ஒரு ஷர்ட்டு 399.
799. ஆ, ஓகே.
இந்த ஷர்ட்டை 550 600 கொடுக்குறாங்க சார். 650 ஒரு காலையில் சேல் பண்ணாங்க.
ஆ ஆ.
அந்த அளவுக்கு ஒர்த்தபிள் இருக்கும்.
ஓகே ஓகே. ம். ஸோ பிரிண்ட் எல்லாம் நல்லா இருக்கு.
இந்த மாடல். அது கலர் ஷர்ட்டெல்லாம் பக்கா இருக்கும் சார். ஃபுல் டச்சபிள் ஆகும்.
Okay okay okay.
எல்லாமே அல்டிமேட். இது ஒரு ஷர்ட் ரேட் கன்ஃபார்ம் சொல்றேன், 550 600.
ஆ, Okay okay. So நீங்கள் வந்து 399 சிங்கிள், ரெண்டாக எடுத்தால் 799.
399 single piece 7.
ஓகே.
அதே போல பிரிண்டட் இதுவும் லைக்ரால ஏகப்பட்ட கலர், ஒரு 20 கலர் சார்.
ம். ஓகே.
இந்த அளவு கலர் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக.
பக்காவா எல்லாமே ஹெவி குவாலிட்டி
ம். நல்லா இருக்கு, எல்லாமே பக்காவாக இருக்கு.
அல்டிமேட்டா இருக்கும். ஏன்னா இது கஸ்டமர் எல்லாருக்கும் பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ காசு நான் காட்டுறேன்.
ம்.
ஃபுல் டச்சபிள் ஆகும்.
ஓகே.
அதே போல printed, checked, plain, party wear எல்லா மாடலு, பாப்கார்ன் டைப்பு எல்லாமே இருக்குது சார் ஃபுல்லாவே.
ம். ஓகே. ம்.
இது பாப்கார்ன் பிளைனு.
பாப்கார்ன். ஓகே.
இதுல பாப்கார்ன் டபுள் பாயிண்ட் இருக்கு.
ம்.
ஃபுல் டச்சபிள் ஆகும். இதுல பாப்கார்ன் டபுள் பாயிண்ட் இருக்கு.
ஓகே ஓகே. ம்.
எல்லாம் ஒவ்வொரு மாடல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் தான் Sir.
Okay.
Popcorn double point
Double packet. Okay. ம்
இதெல்லாம் பாப்கார்ன். இதெல்லாம் பாப்கார்ன் எல்லாம் ஒரு ஷர்ட்டு 350 தான் சார்.
ம் ம்.
இந்த பாப்கார்ன் காமிச்சல, இதெல்லாம் 350 தான்.
ஆமாம்.
இதெல்லாம் 500 போகிறது 350 தான்.
350.
இது கலர்ஸ் நிறைய ஏகப்பட்ட கலர் இருக்கும்.
350 தான் கொடுக்குறீங்க.
5-6 கலர் வரும். இதெல்லாம் ஒவ்வொரு கலர் தான் காட்ட முடியும்.
ம். Okay okay.
எல்லாமே நம்ம வீடியோல காட்ட முடியாது.
ம்.
இதெல்லாம் ஒவ்வொரு கலர் தான் காட்டுவோம் ப்ரோ. இதெல்லாம் கலர் ஷர்ட்டு எல்லாம் 7 கலர் 8 கலர் வரும்.
ஓகே Okay okay.
நீங்கள் வீடியோ கால் பண்ணுங்க, நம்ம கலர் ஷர்ட்ல காமிச்சிருவோம்.
கண்டிப்பாக. ம்.
இது பிரிண்டடு.
பிரிண்டடு. ம்.
இதெல்லாம் 350 தான் சார்.
350. ஓகே.
அந்த பிரிண்டர் காமிச்சது இதுக்கு 350 வந்துடும்.
ஆ ஆ.
இதெல்லாம் 350 தான்.
Okay okay okay. Checked.
செக்குடுல ஏகப்பட்ட ஒரு 10 கலர் மேலே வந்துருக்கு சார்.
ம்.
ஹெவி குவாலிட்டி.
10 கலர்.
இது 3 ஷர்ட் 1000 ரூபா.
3 ஷர்ட்டு 1000.
குவாலிட்டி எப்படி இருக்கு? இது ஒரு ஷர்ட்டை 450 400 கம்மியாக தரவே மாட்டாங்க சார்.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்லா இருக்கு.
3 ஷர்ட் 1000 ரூபா. குவாலிட்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
காட்டனு.
ஓகே.
இது பாப்கார்ன் டிஃப்ரெண்ட்.
பாப்கார்னு. ம் ம் ம்.
பாப்கார்ன்ல நிறைய மாடல் கொடுத்துருக்கு சார். பாப்கார்ன் நிறைய மாடல் கொடுத்துருக்கும்.
ஓகே.
பார்ட்டி வேர்ல அதே போல் party wear plain heavy quality, heavy quality 3 shirt 999 தான் சார்.
பார்ட்டி வேறு. ம். 3 ஷர்ட்டு 999. ஓகே.
குவாலிட்டி ஹெவியாக இருக்கும்.
ம்.
அதே போல் பாப்கார்ன்ல ஏகப்பட்ட கலர் காமிச்சிருக்கோம்.
ஆ.
கலர்ஸ் நிறைய இருக்கு. அதே போல் ஒயிட்டு, ஒயிட்டுன்னா ஒயிட் வந்துடும்.
ஒயிட்டு. ஓகே.
ஃபுல்லாக ஒயிட்ல வேணுமா ஒயிட்ல நிறைய கொடுத்துருக்கோம்.
ம். கலர்ஸு நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
கலர்ஸ் நிறைய இருக்குது சார்.
இப்போ வீடியோவில் வந்து ஜஸ்ட் என்னென்ன காட்ட முடியுமோ அதுதான் காட்டுறாரு. நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, இல்லை வீடியோ கால் மூலமாக பார்த்தாலும் சரி.
ஏகப்பட்ட ஷர்ட்டு கலெக்ஷன் பார்க்குறீங்களே சார், எவ்வளோ ஷர்ட்டாக இருக்கு.
அதான் பிளாக்கு.
ஷர்ட் பிளாக் பக்காவாக இருக்கும் பாப்கார்ன் இது.
ஆமாம், பாப்கார்னு.
அப்புறம் செக்குடு, பாப்கார்ன்ல செக்குடு மாடல் செக்குடு.
ம். பெரிய சிக்ஸ் இது.
இது 399 தான்.
399. ஓகே. ம்.
399 தான் ஷர்ட். அதே பாப்கார்ன் ஆஃப்லும் கொடுத்துருக்கு சார்.
ஓ, பாப்கார்ன் ஆஃபா?
ஆஃப் ஹேண்டு வந்துருக்கு.
ஆ ஆ.
இது 3 ஷர்ட்டு 999, 3 shirt 999.
999. 3 shirt 999. Okay. ஆ.
இதுல 6 கலர் வந்துருக்கு சார். 6 7 Colours வரும்.
6 colour. ஆ ஆ.
இதுல கலர்ஸ் நிறைய வந்துருக்கு.
Okay okay. Printed.
இது பிரிண்டடு.
ம்.
இதெல்லாம் 350 தான்.
350. ஓகே. இப்போ ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா 350, 399, இந்த ரெண்டு தான் இருக்கா?
399. அப்புறம் இன்னொரு ஷர்ட்டு வெயிட்டாக இருக்குது சார், அது ஆஃபர் சொல்கிறேன்.
ஓகே, வெயிட்டாக இருக்குது. டபுள் பேக்கெட் அது.
இது வந்து பேகி ஃபேண்ட் வந்ததுல அந்த Model baggy shirt.
ஆமாம். Okay, baggy ஷர்ட்டு 350 தான்.
இதே 350 தான் சார்.
பேகி ஷர்ட்டு 500 மேலே தான் இருக்கும்.
இது நீ வெளியே எடுத்தாலும் எங்க இடத்துல 500 450. இது 350 தான்.
நீங்கள் 350 தான். Okay. Baggy shirt double packet.
Baggy pant baggy shirt ரெண்டுமே வந்துருக்கு சார்.
Pant கூட இருக்கா உங்ககிட்ட?
ஆமாம், அது நம்ம ஏரியாவுக்கு இங்கே யாருமே கொண்டு வரல, நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்தோம்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
இன்னும் பெஸ்ட் ஆஃபர் ஷர்ட்டு நான் சொன்னேன் சார்.
ம்.
Checked shirt நம்ம முன்னாடி கொடுத்துட்டு இருந்தோம்.
checked. ஆ.
2 வருஷம் 3 வருஷம் கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே.
எவ்வளோ கொடுத்துருந்தோம்? 5 ஷர்ட்டு 999 கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆமாம்.
5 ஷர்ட்டு கொடுத்துருந்தோம். இப்போ வந்து இது என்னன்னா 5 ஷர்ட்டு 999.
999. ஆ
நீங்கள் இது கூட என்ன நான் காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறேன்னா 5 ஷர்ட்டு 999 நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ. ம். ஓகே.
இதுக்கு நம்ம வந்து 1/4 கிலோ ஸ்வீட்டு ஃப்ரீயாக உங்களுக்கு தரோம்.
ஓ, ஸ்வீட்டு ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
1/4 கிலோ ஸ்வீட்டு ஃப்ரீயாக நம்ம கொடுக்குறோம். இது வந்து நம்ம வந்து கஸ்டமர் கொடுக்குறது.
ஓ, வேறு லெவலு. ஓகே.
இந்த வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க மக்களுக்கு.
ம்.
அது வந்து நம்ம காசு போட்டு நம்மளே வாங்கி கொடுக்குறது. அது 1/4 கிலோ ஸ்வீட்டு 5 Chutney 1000 எடுத்து உங்களுக்கு 1/4 கிலோ ஸ்வீட்டு நான் வச்சு விட்ருவேன், பார்சல் வச்சு விட்ருவேன்.
நல்ல விஷயம். Okay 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 okay.
அது எல்லாமே ஸ்வீட்டு. அதே போல் ஸ்வீட்டு இருக்குது. ஸ்வீட் இல்லாமல் இல்லை, ஸ்வீட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்குது ஸ்வீட்.
ஆ. ஓகே. ம்.
அதே போல் 5 ட்ராக் 999 ட்ராக் ஐட்டத்தில் அதுலேயும் ஸ்வீட் உங்களுக்கு வந்துடும்.
ஓகே. ஸ்வீட் கொடுத்துட்றீங்க. ஓகே.
நம்ம 1000 ஆஃபர் கொடுத்து உங்களுக்கு ஸ்வீட்டும் கொடுக்குறோம்.
சூப்பர், நல்ல ஆஃபர். ம்.
அது 1000 2000 3000 அது காம்பெட் லாஸ்ட்டாக கூட நான் சொல்கிறேன் sir.
Okay okay.
Jean model, jean heavy quality sir.
Jean denim.
இது Quality எப்படி இருக்கும் பாரு.
Okay. ம்
இது 650 600 அப்படின்னா 550 கொடுக்குதா.
ம். Okay okay.
இதோட நம்ம கிட்ட 399 சார்.
அவ்வளோதான், 399 தான்.
399 Heavy quality sir.
super. ம்.
இந்த குவாலிட்டி எப்படி இருக்கும் பாரு.
குவாலிட்டி நல்லா இருக்குது.
அதே போல் brush cotton double pocket low range கொடுப்பாங்க சார்.
ம். Double packet. ஆ.
இது பாக்கெட் எல்லாமே உனக்கு எல்லாமே எப்படி இருக்கு, பட்டன்ஸ் எல்லாமே ஹெவி ரேஞ்சு தான்.
ஓகே okay okay.
இது 399 399.
399 தான். ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஷர்ட் எல்லாமே ஹெவி குவாலிட்டி நல்லா இருக்கு சார்.
ம்.
அதெல்லாம் பிளைனு டெனிம் ஷர்ட் பிளைனில் இதில் 6 கலர் 7 கலர் இருக்கு.
பிளெயினு டெனிமு பிளெயினா? ஓகே. ம்.
இது 399.
399 தான்.
ஷர்ட்டில் ஏகப்பட்ட மாடல் கொடுத்துருக்கு சார்.
நிறைய இருக்குது ஷர்ட்டில், நிறைய வச்சுருக்கீங்க.
அதே போல் கிட்ஸுக்கு
கிட்ஸுக்கும் இருக்கா?
பாப்கார்னு பிரிண்டடு.
ஆ. பிரிண்டடு.
350 தான் கிட்ஸுக்கெல்லாம்.
350 தான். ஓகே.
கிட்ஸுக்காக 350. அதே போல் ஃபேண்ட், ஜோக்கர் ஃபேண்ட்டு கிட்ஸுக்கு நிறைய மாடல் இருக்குது. Pant model.
ஓ Okay. So kids கூட இங்கே அவைலபிளாக இருக்குது.
கிட்ஸுக்கு ஃபேண்ட் நிறைய மாடல் கொடுத்துருங்க சார்.
Okay okay.
இதெல்லாம் கிட்ஸுக்கு இது.
ம்.
ஃபேண்ட் இது ரெண்டு செட் வச்சு 699 தான்.
699.
அதே மாதிரி கிட்ஸு ட்ராக்கு கொண்டு வந்திருப்போம்.
ம்.
இதெல்லாம் 199 தான்.
199. ஓகே.
ஆனால் ஹெவி குவாலிட்டி நல்லா இருக்கும் சார்.
ம்.
ஜீனு எல்லாமே ஜீன் ஏகப்பட்ட மாடல் ஒரு 7-8 மாடல் இருக்கு.
ம். ஓகே.
ஃபேண்ட் கலெக்ஷன் காட்டிடு சார் ஃபுல்லாக.
ஆ.
ஃபேண்ட் ஃபார்மல் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஃபார்மல். ஆ.
காட்டன் ஜீன் இது ஃபுல் டச்சபிள் ஆகும்.
ஓகே. ம்.
ரெண்டு பட்டன் தான் சைடில் வச்சு ஹெவி பிராண்டு.
ஓகே.
இது 700, 650 எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க.
ஆ.
நம்மகிட்ட இது ஆஃபர் ரெண்டு ஃபேண்ட்டு 999.
999 ரெண்டு ஃபேண்ட்டு.
ரெண்டு ஃபேண்ட்டு 999.
ஓகே.
ஒரு ஃபேண்ட் சிங்கிள் எடுத்தாலும் 499.
499. ஓகே.
குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கும்.
ம்.
ஹெவி குவாலிட்டி தான் சார்.
ஓகே.
அதில் கார்கோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் 6 பாக்கெட்டு.
6 பேக்கெட்டா?
இது ஃபுல் டச்சபிள் ஆகும். அதே போல் தான் எல்லாமே ஹெவி பிராண்டு தான்.
ஆ ஆ ஆ. ஓகே.
இதெல்லாம் 750, 700 கம்மியாக தர மாட்டாங்க.
ம்.
இது நம்மக்கிட்ட 599.
599. ஓகே. என்ன சைஸஸ் வரைக்கும் இருக்கும்?
இந்த ரேட்டு இது 32, 36 சார்.
Okay okay.
இதெல்லாம் குவாலிட்டி வைஸ் நீங்கள் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் ம்.
அல்டிமேட்டே இருக்கும். குவாலிட்டி கம்மியெல்லாம் கொடுக்கல நான்.
சரி.
Joggers pant sir.
Joggers. Okay.
Full touchable ஆகும்.
ம்
இதில் இப்போ நம்ம ரேட்டு 500 தான் கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்.
இப்போதைக்கு ரேட்டு நம்ம சரி எல்லாமே ரொம்ப பாதிப்பட்டு இன்னும் 50 ரூபா கம் பண்ணிட்டு 450-ஏ கொடுக்குறோம் சார்.
450 கொடுத்துட்றீங்க.
இப்போ 450 தான் ஜோக்கர்ஸ் பேண்ட் எல்லாமே.
ஓகே.
இப்போ 450 தான்.
ம் ம்.
இது ரேட்டு நம்ம உடச்சு தான் கொடுக்குறது.
ஓகே.
ரேட்டு இந்த ரேட்டு 450 எல்லாம் தரமாட்டாங்க.
சரி.
ஹெவி குவாலிட்டி கொடுத்து 450 தான் கொடுக்குறோம்.
Okay okay.
ஜோக்கர்ஸில் கலர்ஸ் நிறைய இருக்குது சார். ஒரு 7 கலர்ஸில் இருக்கும்.
ம் ம். 7 கலர்ஸு.
டோனு.
டோனு. ஆ.
ஜீனு அதே போல் நிறைய சார்.
ம்.
ஃபுல்லாகவே ஜீன் இதுதான். இந்த ஷர்ட் எடுத்துட்டு பார்த்தாவே ஃபுல்லாகவே ஜீன் ஐட்டு தான்.
ஓ, ஃபுல்லாக ஜீன் தான். ஓகே ஓகே ஓகே.
ஃபுல்லாகவே ஜீன் தான் அடுக்கி வச்சிருக்கோம். மேலே அவ்வளோ எல்லாமே இதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணணும்.
ம். சரி சரி. அரேஞ்ச் பண்ணணும். ஓகே.
பேகி ஃபேண்ட்டு சொல்லியிருந்தோம்.
பேகி ஃபேண்ட்டா?
பேகி ஃபேண்ட்டு வந்திருக்கு நம்மக்கிட்ட.
ஆ.
பேகி ஃபேண்ட்டு ரேட் வந்து 599 தான்.
599. ஓகே.
ஜீனு ஃப்ளைனில்
ம் ம்.
டோனு கொண்டு வந்தது சார்.
டோனு. ஓகே.
இதெல்லாம் டோனெல்லாம் 599 தான்.
599.
இது டோனில் பாக்கெட் வச்சு டிஃப்ரெண்ட்டு.
பேக்கெட். ஆமாம், ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வருது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது 599 தான்.
599 தான் இது. ஓகே.
இது ஜோக்கர்ஸு.
Joggers black.
இது ஹெவி ஹெவி ரேஞ்சு.
ம்.
இது குவாலிட்டி பக்காவாக இருக்கும்.
ஓகே.
Formal pant sir.
ம். போலோ.
இப்போ போலோ ஃபிட் ஃபேண்ட்டு.
ஆ.
இது 3 ஃபேண்ட்டு 1000 ருபீஸ்.
3 ஃபேண்ட்டு 1000.
3 ஃபேண்ட்டு 1000.
ஓகே.
இன்னொரு ஆஃபர் இருக்குது போலோ ஃபிட்டில்.
ம்.
ஏகப்பட்ட இது காட்டுவாங்க சார். அது இது குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே. இது நல்லாயிருக்கும்.
இது வந்து 3 ஃபேண்ட்டு வந்து 899.
899. ஓகே.
இதில் 2 வயசு இருக்குது. இதில் குவாலிட்டி நிறைய இருக்குது சார்.
ரெண்டு இருக்குது. ம். 3 ஃபேண்ட் வந்து 1000ல் இருக்குது.
ஏன்னா சொல்கிறேன்னு சொல்லிட்டு கிடையாது, நம்ம குவாலிட்டி வச்சு தான் இது.
3 ஃபேண்ட்டு. ஓகே
இது இன்னும் ஹெவி குவாலிட்டி வரும். MRP 1199 வரும்.
ஓகே. 1199. ம்.
இது வந்து 450.
450.
450 வந்துடும்.
ஓகே.
நம்ம கிட்ட குவாலிட்டி வைஸ் இது ஏகப்பட்ட இது இருக்குது சார்.
ஓகே.
இன்னொரு குவாலிட்டி காட்டுறேன்.
ஓ, 4 குவாலிட்டி இருக்கா?
4 குவாலிட்டி இருக்குது சார். இதெல்லாம் ஏமாற்றுவாங்க. அது இது எம்ஆர்பி அதே ரேட் தான் போட்டிருக்கோம்.
ம். ம்.
இது வந்து ஜஸ்ட் 500.
500. ஓகே.
அதோட 50 ரூபா எக்ஸ்ட்ரா வரும்.
ம்.
அதோட இது குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். ஓகே. கஸ்டமர் தான் என்ன குவாலிட்டி வேணுமோ அது அவங்க சூஸ் பண்ணி.
நம்ம ரேஞ்ச் இருக்கு. 3 pant 899, 3 pant 1000, single pant 450 ஒன்று இருக்கு, 500 இருக்கு.
ம்.
நான் 500 இது சொன்னது வந்து உங்களுக்கு வந்து 800 கம்மியாக தரவே மாட்டாங்க.
500 இருக்கு. ம். Okay okay.
இது கொடுக்குறதா உங்களுக்கு 700 வாங்கி நம்ம 450 சொன்னது.
ம். Okay okay.
இந்த நார்மல் பேண்ட் தான் சார். 350 சொன்னது தான் இதுதான் 450 அந்த ரேஞ்ச் வித்துக்கிறாங்க.
ம். Okay okay.
நம்ம 3 பேண்ட் 1000 சொன்னது தான்.
ம் ம். ஓகே.
எல்லாமே இதெல்லாம் ஃபார்மல்ஸ் நிறையா.
ஃபார்மல்ஸு.
இங்கே நான் பேண்ட் நீங்கள் உங்களுக்கு காட்டுறேன், ஃபுல்லாகவே பேண்ட் தான்.
ஓகே, கீழே இருக்க ஃபுல்லாக ஃபேண்ட்டு தான்.
எல்லாம் ஒயிட்டு கொண்டு வந்துருக்கோம்.
ஒயிட்டு. ஓகே. ம்
இந்த ரேட் எல்லாம் 1900 இருக்கு சார்.
ம் ம்.
நம்மக்கிட்ட இது வந்து 650.
650. Okay.
Heavy quality sir எல்லாமே.
ம்.
ஜி நைட் எல்லாமே நம்ம பிராண்டு தான் கொடுக்குறோம் சார்.
பிராண்டு தான். ஓகே.
நல்லா இருக்கும். உங்களுக்கு 300 எப்படி பார்த்தாலும் சேவ் கிடைக்கும் கஸ்டமர் கம்பல்சரி.
ம் ம். Okay okay.
அதுக்கப்புறம் நம்ம ட்ராக்கு அதே போல் சார்.
ம் ம் ம்.
ட்ராக் ஐட்டம், ட்ராக் 5 ட்ராக்கு 1000 ருபீஸு.
1000. ம்.
அது கூட உங்களுக்கு ஸ்வீட்டு 1/4 கிலோ ஸ்வீட் வச்சுட்ருவோம்.
ஆ. அப்படியே ஓகே.
5 ட்ராக்கு 999 கொடுக்குறோம். ஸ்வீட் வந்து நம்ம சார்பாக கொடுக்குறோம் கஸ்டமருக்கோசம்.
ஓகே, 1/4 கிலோ. ம்.
5 ட்ராக் எடுத்துட்டு 5 ட்ராக் ஆஃபர் உங்களுக்கு ஸ்வீட்டு அது ஃப்ரீயாக கிடைச்சிரும்.
Okay okay.
Socks ஒன்று எடுத்துகிட்டு வந்து sir.
Track shorts. Okay.
Full touch full ஆகும். எவ்வளோனா நீங்கள் எவ்வளோலாம் ஃபோக்கஸ் போட்டுக்கலாம்.
ம். ஓகே.
அதெல்லாம் இது ஜஸ்ட் 99 ஆஃபர், ஃபுல் 99.
99 தான். ஓகே.
இதில் கலர்ஸ் நிறையா ஒரு 5 கலர்ஸ் இருக்குது சார்.
ம் ம்.
ஃபுல்லாகவே சாக்ஸ் ஐட்டம் தான்.
Okay okay.
அதே போல் என்ன சாக்ஸ் இதெல்லாம் ஜஸ்ட் 150 தான்.
NS. 150.
150 தான்.
ஓகே.
இதெல்லாம் யாருமே கொடுக்க முடியாது.
ம்.
150 தான்.
ஓகே.
மேலா இது கொஞ்சம் பிராண்ட் இது.
ம். ஓகே.
இது வந்து 10 ரூபா எக்ஸ்ட்ரா வரும், 160.
10 ரூபா. 160. ஓகே.
அதே ட்ராக்கில் என்எஸ் ட்ராக்கு, ட்ராக்கில் ஒரு 5-6 மாடல் இருக்குது சார்.
ம்
இது நம்ம டிஷர்ட் கலெக்ஷன் காட்ட போகிறோம்.
ம்.
ஃபுல்லாக எல்லாமே டிஷர்ட், எவ்வளோ டிஷர்ட் வந்துருக்கு பாருங்க. அது ஃபுல்லாகவே எல்லாமே டிஷர்ட் தான்.
ஓகே.
ஏகப்பட்ட டிஷர்ட் மட்டுமே ஒரு 5-6 பேர் இறக்கிருக்கோம்.
ம்.
ஃபுல்லாக டிஷர்ட் இது ஃபுல் பண்ணி வச்சிருக்கோம்.
Okay.
Shirt double pocket denim shirt sir. இது Heavy quality.
டெனிமு. ஆ. Okay.
இது ரேட்டு 900 இருக்கும்.
ம்.
நம்மக்கிட்ட இது வந்து 499 ஒன்லி.
499 தானா?
499.
ஓகே.
இது ப்ரைஸ் 900 800 கம்மியாக தரவே மாட்டாங்க.
ம்.
அந்த நம்ம 2 கலர் கொடுத்துருக்கோம் இதில்.
ஓகே.
ஜாக்கெட்டு கேட்குறவங்க பிளாக் ஒன்று, ஆஷ் கலர் ஒன்று.
Black ash. Okay ஓகே.
quality வந்து பக்கா, கலர் நல்லா இருக்கும். ஆமாம், 2 கலர் இருக்குது அதில், 2 கலர் தான் இருக்குது.
ம். ஓகே. ஓ, டிஷர்ட் நல்லா இருக்கு. ம்.
எல்லாம் நியூ மாடல் இப்போ இருக்கிறது sir.
New model. Okay.
Full touchable ஆகும்.
ஆ.
இதோட டிஷர்ட் எல்லாம் 250 தான்.
250 தான்.
250 தான் இந்த ரேஞ்சு.
ஓகே.
2 டிஷர்ட் 1000 சார்.
ரெண்டு 500.
2 டிஷர்ட் 500.
ஓகே. ஓ, செம்மையாக இருக்குது இதெல்லாம்.
அல்டிமேட்டாக இருக்குது சார் எல்லாமே. இது எவ்வளோ ஸ்டாக் இருக்கு பாரு. இதில் ஒவ்வொரு கலர் தான் காட்டுறேன்.
ஓகே.
எல்லாமே 7-8 கலர் வரும்.
ஆ ஆ. ஓ, 7-8 கலரா?
ஒரு இது ஆமாம், கலர் 10 கலர் 8 கலர் கம்பல்சரி வரும் சார்.
ஓகே ஓகே. ம்.
இந்த டிஷர்ட் வந்து ஜஸ்ட் 199.
199.
இது வந்து 199 தான் பிளைன்.
ஓகே ஓகே. ம்
இந்த டிஷர்ட் 250 கம்பல்சரி கொடுப்பாங்க.
ம்.
இது நம்மகிட்ட 199 தான்.
199. ஓகே. டிஷர்ட்டில் சைஸஸ் என்ன இருக்குது உங்ககிட்ட?
டிஷர்ட் வந்து ML XL XXL கூட வந்துருக்கு சார்.
XXL கூட. ஓகே.
ஒவ்வொரு மாடல் XXL வராது, XXL வரைக்கும் வந்துருக்கு.
ம். ஓகே. சூப்பராக இருக்குது இது.
எல்லாம் different different model sir.
எல்லாமே new collections.
New collection ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் ஃபுல்.
ஆ வாவ், செம்மையாக இருக்கு.
இதெல்லாம் நான் சொல்கிற ரேட் வந்து ரெண்டு டிஷர்ட் 499 தான்.
499 தான். ஓகே.
இது நீங்கள் ஒன்று எடுத்தால் 350 இருக்கும்.
ம் ம்
இந்த ரேஞ்சு ஒன்று 350 300 இருக்கும்.
Okay okay.
இந்த 250 ரேஞ்சுக்கெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க.
கண்டிப்பாக.
இதுலலாம் கலர்ஸ் 7 கலர்ஸ் 5 கலர்ஸ் வரும்.
ம் ம் எதுவுமே ஓப்பன் பண்ணல, எல்லாமே அப்படியே பண்டில்ஸ் வந்திருக்கு. ஜஸ்ட் என்னென்ன காட்டுறீங்களோ சாம்பிள் மட்டும் தான் காட்டிகிட்டு இருக்கீங்க.
எல்லாமே இது ஓப்பன் சாம்பிள் மட்டும் தான் காட்டு இருக்கேன் சார்.
ஆமாம். ஓ ஓ ஸ்டோன்ஸ் வருதா?
இது ஃபுல் ஹேண்டு டோன். இது ஜஸ்ட் 250 தான்.
ஓகே, அவ்வளோதானா?
250 தான்.
ஓகே.
இது அப்படியே அவ்வளோ திக்னஸ் வரும், நல்லா இருக்கும்.
ஆ
மெட்டீரியல் நீங்கள் தொட்டு பாருங்க எப்படி ஃபீலாக இருக்கும்.
கண்டிப்பாக. ம் ஓகே.
அவ்வளோ குவாலிட்டி நல்லா பக்காவாக இருக்கும். இன்னும் இது உட்டி செட்னு வந்துருக்கு சார். இதில் உட்டி 6 கலர்ஸ் வந்திருக்கு, 6-7 கலர் வந்திருக்கு.
உட்டி. ஆ ஓகே. ஆ ஆ கேப்பு.
கேப் வச்சு உட்டி நம்ம பனி டைமுக்கு.
ஆ ஆ
இது 4 பீஸ் 1000 ருபீஸ் தான்.
ஓ, 4000 தானே இது?
4000. இது இன்னும் பேக் பிரிண்ட் பாருங்க,
ஓ, ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக வருது பிரிண்ட்டு. ஓகே,
பேக் பிரிண்ட். இது நியூ அப்டேட் இப்போ வந்து இதுவே 4 பீஸ் 1000 ருபீஸ்.
1000 தான்
நம்ம ரேட் மேட்ச் ஹோல்சேல் பிரைஸ் கொடுக்குறோம் சார். கம்பல்சரி எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வேற கடைக்கு இது நீ கம்பேர் பண்ணி பார்க்கலாம்.
ஹோல்சேல் ப்ரைஸு. ஓகே ஓகே. ம்
அது மெட்டீரியல் உங்களுக்கு தெரியும். மெட்டீரியல் வந்து குவாலிட்டி கம்மியாக கொடுத்தா கொடுத்தா பரவாயில்ல, மெட்டீரியல் அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும்.
ஓகே ஓகே Okay okay.
Yes sir.
ம் ஜெஸ்ஸி கிளாத்தா?
இது டெக்னோ மாடலு, ஃபுல் டச்சபிள் ஆகும்.
ம் ஓகே.
ஜஸ்ட் இதோட 150 தான்.
150.
இது 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கேரண்டி கொடுப்போம் சார்.
ஓ, 2 years 3 years. Okay, 150 தான்.
compulsory guarantee கொடுப்போம். 150 தான்.
ம் ஆ plain.
ஃபைன் உட்டிஸ் ஹெவி குவாலிட்டி.
ஆ 350.
இதெல்லாம் 350 தான்.
Okay.
Back print 3/4 sir.
ஆ Okay. Down ஷோல்டரா?
Down shoulder.
Okay. ஆ 250.
இதெல்லாம் 250 தான். அது ஆஃப் பண்ணதுன்னா ஜஸ்ட் இது 150 தான்.
150. ஓகே.
இது காலர் டிஷர்ட்டு 199 தான்.
ம் 199.
கேப்னு சொல்லிட்டு இது 250 தான்.
ஆ 250.
ஜெர்சி உங்களுக்கு டிஷர்ட்டே ஏகப்பட்ட மாடல் இருக்குது சார்.
அதான் அதான்.
ஃபுல்லாக
ஓகே, சூப்பராக இருக்கே.
எல்லாமே ஏகப்பட்ட மாடல் இருக்குது.
எல்லாம் இப்போ என்ன ட்ரெண்டோ அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ்.
இது ஐ நெக் வந்துருக்கு சார்.
ம் 199 தான்.
இது 199. 3/4 பேக் பிரிண்ட்டு.
ம் ம்
இது 199.
199 தான். ஓகே.
குவாலிட்டி வைஸ் சார் ஏமாற்றுவாங்க. நம்மளாம் குவாலிட்டி வைஸ் தான். எது குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னா அது கம்மி ரேட்டு தான் வரும்.
ம் ம் Okay okay.
இதெல்லாம் உங்களுக்கு கலர் ஃபேட் எதுவுமே ஆகாது.
ம் குறையாது.
பிரிண்ட் அதே போல் உடையாது, பக்காவாக இருக்குது.
ஓகே, 199 தான்.
இது 199 தான்.
ஓகே
காட்டனில் நம்ம பேக் பிரிண்ட் வரும்.
ஓகே. காட்டனில் பேக் பிரிண்ட்டு.
இது 199 தான்.
Super. 199 தான்.
டிஷர்ட் ஏகப்பட்ட மாடல் இருக்குது சார்.
செம்மையாக இருக்குங்க. டிஷர்ட்லாம் சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இது.
ஏகப்பட்ட மாடல். ஏன்னா என்னையெல்லாம் காட்ட உங்களுக்கே தெரியும் எவ்வளோ குவாலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு.
அதான் நிறைய இருக்குது.
குவாலிட்டி நிறைய இருக்கு அந்த தடவை.
ஓகே,
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் தான்.
நச்சுன்னு இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஒன்று ஒன்று வெரைட்டியாக இருக்குது.
இல்லை plain T-shirt இது 250 தான்.
Plain collar 250. ம்
இன்னொன்று இதில் பிளைனு உங்களுக்கு பிராண்டட் இதுவே அது வந்து 299 வரும்.
ம் 299.
நம்மக்கிட்ட ரெண்டு இது இருக்குது.
ஓகே, 250, 299.
250, 299.
ஓகே.
அது வந்து பாக்ஸ் சைட் வரும் சார். பாக்ஸ் சைட் வந்துடும்.
ம் ம் Okay okay.
அதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது ஃபுல் ஹேண்டு.
ஆ
இது எல்லாமே நியூ மாடல் தான்.
ஓகே.
இது 250 வந்துடும்.
250, 199 off hand.
இது 199 Off hand 199.
ம்
T shirt ஏகப்பட்ட மாடல் சார்.
கண்டிப்பாக
டிஷர்ட்டு ஷர்ட்டு பேண்ட்டு எல்லாமே எக்கச்சக்கமாக இருக்கும்.
கண்டிப்பாக. ஸ்டாக் இந்த தடவை நிறைய இருக்குது.
அதே போல் ஸ்லீவ்லெஸ்ஸு
ம்
ஸ்லீவ்லெஸ் எடுக்கும். சாக்ஸ் அதே போல் சாக்ஸ் காமிச்சோம்.
ஓகே.
இதெல்லாம் 100 ரூபா தான், 99 தான்.
100 ரூபா. ஆ.
150, 120 கொடுப்பாங்க.
ம்.
நம்மகிட்ட 100 ரூபா தான். ஒரு 20 ரூபா மேட்சிங் கிடைச்சா போதும்.
100 ரூபா தான். ஓகே.
அதே சாக்ஸு, காட்டன் சாக்ஸ்னா காட்டன் சாக்ஸு.
ம்.
இதெல்லாம் ஜஸ்ட் 100 ரூபா தான்.
100 ரூபா.
காட்டன் சாக்ஸு 3/4 இது 250 தான்.
ஆ, காட்டன். ஆ. 250.
250 தான். இது கலர்ஸ் 5 கலர் 6 கலர் வரும்.
ம்.
அதே போல் ஜீனு.
ஆ.
ஜீன் வந்து நம்மளுக்கு ஃபுல் டச்சபிள் ஆகும்.
ஓகே.
ஃபுல்லாக எலாஸ்டிக் டைப். இதுவே ஜஸ்ட் 250 தான் சார்.
250. ஓகே.
எல்லாமே கலெக்ஷன் ஃபுல்லாக காட்டியிருக்கேன்.
ம்.
இது என்னன்னா எல்லாமே ஆஃபர் நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆ.
5 ஷர்ட் 1000 ரூபா, 5 ட்ராக் 1000 ரூபா.
ஆ. ம்.
எல்லாமே அது வந்து காம்ப்ளிமெண்ட் நம்ம கொடுக்குற பிரச்சனை. 1000 ருபீஸ் நீ 1000 ரூபா ட்ராக் எடுக்கிற, 5 ட்ராக் 5 ஷர்ட் 1000 ரூபா கொடுத்து எடுக்கிறேன்.
ம்.
அதுக்கு நான் வந்து ஸ்வீட்டு காலையில் ஸ்வீட் நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன்.
ம். ஓகே.
இது நம்ம கொடுக்குறது.
ம்.
இந்த தடவை எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மழை வந்து எல்லாமே ரொம்ப கஷ்டத்துல இருப்பீங்கன்னு சொல்லிட்டு இது நம்மளா பண்றது.
சரி.
நம்ம காசு போட்டு நம்ம வாங்கி கொடுக்குறது தான்.
சரி.
ஏன்னா 5 ட்ராக் போயிட்டு அதுல மேட்சின் எதுவுமே கிடைக்காது.
ஓகே.
இதுல நான் காலையில ஸ்வீட் வாங்கி கொடுக்குறேன்னா அது 70 ரூபா 80 ரூபா.
ம்.
இது நம்ம வாங்கி கொடுத்தது நம்ம காசு போட்டு தான் வாங்கி கொடுக்குறோம்.
ஓகே.
அதே போல ஷர்ட்டு எல்லாமே ஆஃபர் நிறைய கொடுத்துருக்கேன். எல்லாம் பிராண்டட் ஷர்ட்டு எல்லாமே ஃபுல்லாவே ஆஃபர் கொடுத்துருக்கேன்.
ம். ஓகே.
5 டிஷர்ட் 1000 ரூபாய், 199 எல்லாமே பட்ஜெட்டு உங்களுக்கு ரொம்ப கம்மி பண்ணி கொடுத்துருக்கேன் எல்லாமே.
ம். ம்.
அதே போல ஜோக்கர்ஸ் பேண்ட்டு 450 எல்லாமே பட்ஜெட் ரொம்ப கம்மியாக பண்ணிட்டேன்.
ம். ஓகே.
ரேட்டு இதோட கம்மி யாருமே பண்ண முடியாது, தரவும் முடியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்கேன் சார்.
கண்டிப்பாக. ம்.
2000 பர்ச்சேஸ் பண்ணால் நம்மளுக்கு ஸ்வீட்டு Head band இது வந்துடும், ஃப்ரீயாக வந்துடும்.
ம். Head band. Okay.
ஃப்ரீயாக நம்ம கொடுக்குறது.
ஃப்ரீயாக. ஓகே.
3000 பர்ச்சேஸ் பண்ணால் sweet, head band, body spray, body spray ஒன்று ஃப்ரீயாக.
ம். Body spray. Okay.
இது 3 ஐட்டம் வந்துடும் 3000 பர்ச்சேஸ் பண்ணால்.
ம்.
இதே நம்மளே காசு போட்டு இவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து நான் இது வந்து நம்மளே கொடுக்குறது. இது ஒன்று நம்மளே கொடுக்குறது சார்.
Okay okay.
இது யாருமே கொடுக்க முடியாது. நம்ம இந்த தடவை எல்லாமே கஷ்டத்துல இருக்கிறதுனால நம்ம பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணி கொடுக்குறோம்.
ம். கண்டிப்பாக.
எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் கொடுக்கறதுனால தான் நான் மேலும் மேலும் உங்களுக்கு ஆஃபர் நிறைய கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக ப்ரோ. ஷாப்போட டைமிங்ஸ் ப்ரோ?
நம்ம ஷாப்போட டைம் வந்து 7:30க்கு ஓப்பன் பண்ணிடுவோம்.
காலையிலேயே?
மார்னிங் 7:30க்கு ஓப்பனிங்கு.
ஓ. ஆ.
நைட்டு வந்து 8 o'clock 7:30 வரைக்கும் தான் இருக்கும்.
ஓகே.
8 o'clock.
8 o'clock வரைக்கும் இருக்கும்.
மீதி ஃபெஸ்டிவல் டைம் எல்லாம் ஷாப் வந்து 10 o'clock அதே போல் டைம் இருக்கும்.
Okay okay. So online delivery அதெல்லாம் இருக்குது.
ஆன்லைன் டெலிவரி நம்ம பக்கா பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியுமே சார், 4 வருஷம் நம்ம ஆன்லைன் டெலிவரி நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. கண்டிப்பாக.
அதுமாதிரி கஸ்டமர் சைடு நம்மளுக்கு எந்த ப்ராப்ளம் வந்தது கிடையாது.
ம்.
ரெஸ்பான்ஸ் எதுவும் கொடுக்கல, எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பாக.
நல்லா சப்போர்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக.
அதுவே ஆன்லைன் ஆர்டரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2 நாள் நல்லா கோஆப்ரேட் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் கிட்ட வந்து நம்ம லோக்கல் கஸ்டமர் அட்டன் பண்ணோன்னு அதெல்லாம் இருக்கு.
ம்.
கொஞ்சம் நீங்கள் தான் அதே 12ஆம் தேதியே டெலிவரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிரைவரெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஸ்ட்ரைக்கு. ஓகே. ஆ.
கொஞ்சம் முன்னாடியே இப்போ 2 நாள் நல்லா நீங்களே கொஞ்சம் முன்னாடியே ஆர்டர் பண்ணுற மாதிரி. லாஸ்ட் டைம் பெண்டிங் நின்று போகுது.
ம். கண்டிப்பாக.
ஏன்னா எல்லாமே ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்கன்னா லோடு நம்ம வர முடியாது.
கண்டிப்பாக.
எல்லாமே அப்புறம் பெண்டிங் தான் நிற்கும்.
ம். ஓகே ப்ரோ, கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. இந்த தடவை நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டியிருக்கீங்க.
ஸோ தொடர்ந்து இதே மாதிரி பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணுங்க.
ஸ்டாக் நல்லா ஃபுல்லாவே ஹெவியா கொடுத்துருங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
யா இல்லைன்னு இருக்காது. எல்லாமே ஒவ்வொரு இது எல்லாமே ஃபுல்லா செட்டு உங்களுக்கு ஓப்பன் அப் தான். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் எல்லாமே நம்ம பண்றது எல்லாமே.
கண்டிப்பாக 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 ப்ரோ.
அப்பப்போ அப்டேட் தள்ளிட்டே தான் இருப்போம். எல்லாமே நியூ ஸ்டாக் தான் எல்லாமே.
Thank.
அதே போல் ஷர்ட்டெல்லாம் நம்ம கொடுத்த 5 ஷர்ட்டெல்லாம் எப்பவுமே நம்ம ஒர்த்தாக தான் இருக்காது.
கண்டிப்பாக.
5 செகண்ட் ஷர்ட் அது ஒர்த்தாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது நம்ம இப்போ அதில் 50 ரூபா, அதில் எனக்கு மேட்ச்னா 150 100 ருபீஸ் தான் கிடைக்கும் 5 ஷர்ட் வித்தா.
ம் ம். ஓகே ஓகே ஓகே.
அதுல நான் ஒரு 70 ரூபா போட்டு உங்களுக்கு கொடுக்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
100 ரூபா தான் நிற்கும் கம்பல்சரி.
Okay bro, thank you bro.
Thank you bro.
Friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. எல்லாமே சூப்பராக இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கேன். நிறைய இருக்கு. எல்லாமே சாம்பிள் மட்டும் தான் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் எலாவூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. கும்மிடி பூண்டி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம் தான். ஜஸ்ட் ஒரு 2-3 கிலோமீட்டர் தான் கும்மிடி பூண்டியிலேருந்து. ஸோ நீங்கள் நிறைய பேர் வந்து கும்மிடி பூண்டியிலேருந்து சென்னைக்கு போயிட்டு டிராவல் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. பக்கத்திலேயே இருக்கு எலாவூர். இங்க வந்து நம்மளுக்கு அங்க கிடைக்காத கலெக்ஷன்ஸ் நிறைய இங்க வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பா இங்க ஒரு தடவை நீங்க விசிட் பண்ணுங்க. ரெட் ஹில்ஸ், பொன்னேரி, மீஞ்சூர்ல இருந்து கூட நீங்க வந்துடலாம். நம்மளுக்கு லோக்கல் ட்ரெயின்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. சூலூர்பேட்டில இருந்து தாராளமா வரலாம். இதெல்லாம் நியர்பை லொகேஷன்ஸ். வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் இந்தியா இங்க வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்னென்ன மாடல்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாடல் இருந்ததுன்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க அனுப்பிச்சு விடுங்க. உங்க வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாரு. ஸோ டெலிவரிலாம் பக்காவா பண்ணிட்டு இருக்காரு. நீங்க நம்பி 100% நீங்க இது பண்ணிக்கலாம். ஜென்யூனா பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து சப்போர்ட் கொடுக்குறாரு. சர்வீசஸ் வந்து பக்காவா பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் பொங்கல் கலெக்ஷன்ஸ் பார்த்திருப்பீங்க, தாறுமாறா இருக்கு. ஷர்ட் பாத்தீங்கன்னா அவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருக்காரு. வீடியோல வந்து சும்மா தான் சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருக்காரு. நிறைய இருக்கு. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா அது பார்த்து பொறுமையா பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். குவாலிட்டி அல்டிமேட்டா இருக்கு. பாப்கார்ன்ல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காரு. பிரிண்டட்ல வச்சிருக்காரு, டபுள் பேக்கெட்ல இருக்கு, பிளைன்ல இருக்கு. நம்ம சொல்லிட்டே போலாம், எல்லாமே வச்சிருக்காரு ஷர்ட்ல. ஸோ 5 ஷர்ட் வந்து 999, அது ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ட்ராக் பேண்ட் வந்து 5 999, அதுவும் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. அண்ட் அந்த பிரீமியம் ஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 350, 399க்கு நம்மளுக்கு சூப்பர் குவாலிட்டி. அதெல்லாம் நீங்க வெளியே எடுக்கணும்னா 500 மேல இருக்கக்கூடிய ஷர்ட்ஸ் தான். இங்க வந்து நம்மளுக்கு அந்த 350, 399ல கொடுத்துட்டு இருக்காரு. அண்ட் ஃபேண்ட்ல பாத்தீங்கன்னா ஃபார்மல் ஃபேண்ட் வந்து 4 வெரைட்டிஸ் வச்சிருக்காரு. 3 பாத்தீங்கன்னா 999 அந்த வெரைட்டி ஒன்று வச்சிருக்காரு. 3 வந்து 900 அது ஒரு வெரைட்டி வச்சிருக்காரு. 450ல ஒரு வெரைட்டி வச்சிருக்காரு ஃபார்மல். 500ல ஒரு ஃபார்மல் வச்சிருக்காரு. உங்களுக்கு என்ன குவாலிட்டி வேணுமோ அது நீங்க பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம ஜீன்ஸ், டோனு, கார்கோ ஜாகர் வச்சிருக்காரு. அதெல்லாம் ஜஸ்ட் 450க்கு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பேகி ஷர்ட்டும் பேகி ஃபேண்ட்டும் வச்சிருக்காரு. ஸோ ட்ரெண்டிங் இப்போ அதுதான். நிறைய பேர் வந்து பேகி ஃபேண்ட் தான் எடுக்கிறாங்க. ஸோ பேகி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காரு. அண்ட் உட்டீஸ் பாத்தீங்கன்னா 4 வந்து 999ல இருக்கு. இல்ல எனக்கு ரொம்ப ஹெவியா வேணும், சூப்பரா வேணும் அப்படின்னா 350லேயே உங்களுக்கு உட்டீஸ் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க KBM மென்ஸ்வேர்ல வந்து நீங்க பார்க்கலாம். ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் இங்க நீங்க பார்க்கலாம். டி ஷர்ட் வந்து எக்கச்சக்க வெரைட்டிஸ் வந்து வந்திருக்கு. 150ல இருந்து நம்மளுக்கு 300 வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் நீங்க டி ஷர்ட்ல பார்க்கலாம். அண்ட் ஸ்லீவ்லெஸ் இதுவும் வச்சிருக்காரு. ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம ப்ரோ வந்து காம்ப்ளிமெண்ட்டும் கொடுக்குறாரு. நீங்க அந்த 5 ஷர்ட் 999, 5 ட்ராக் 999 நீங்க எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 கிலோ ஸ்வீட் வந்து காம்ப்ளிமெண்டா எல்லா கஸ்டமருக்கு வந்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம நீங்க 2000க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஹெட் பேண்டும் அந்த 1/4 கிலோ ஸ்வீட் வந்து காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. 3000க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா பாடி ஸ்ப்ரே அப்புறமா அந்த ஸ்வீட்டு 1/4 கிலோ கொடுக்குறாரு. அண்ட் அந்த ஹெட் பேண்டு டோட்டலா 3 ஐட்டம்ஸ் வந்து காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாரு. ஸோ ப்ரோ பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கஸ்டமருக்கு கொடுக்குறாரு. ஒரு சின்ன இதுதான், எல்லா ஒரு பெரிய சிட்டிலாம் கிடையாது. இந்த ஒரு சின்ன இடத்துலயே பாத்தீங்கன்னா சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு. ஆல்மோஸ்ட் சென்னையில கொடுக்குற பிரைஸ் வந்து இந்த ஊர்ல கொடுத்துட்டு இருக்காரு. பெரிய விஷயம். ஏன்னா அங்க இருந்து போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணி இங்க கொண்டு வந்து அந்த டிராவலிங் அது இதுன்னு இருக்கும். அங்க விற்கிறது பெரிய விஷயம் கிடையாது. பட் இந்த சின்ன ஒரு ஊர்ல வந்து எல்லா ஊர்ல இந்த ரேட்ல நம்மளுக்கு நல்ல குவாலிட்டியில கொடுக்குறாரு. அதுதான் KBM mens wear. So கண்டிப்பா சப்போர்ட் கொடுங்க. நீங்க சப்போர்ட் கொடுக்க கொடுக்க கண்டிப்பா ப்ரோ வந்து ஃபியூச்சர்ல நிறைய ஆஃபர்ஸ், நிறைய குவாலிட்டியோட, நிறைய டிசைன்ஸோட மக்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாரு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.